அது எப்படி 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 வந்தது எனக்கு?
அட இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கடை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். நிலவை போலே பல பலங்குது, நினைக்க நினைக்க கிரு கிருங்குது.
ஆஹா ஓஹோ
நிலவை போலே பல பலங்குது, நினைக்க நினைக்க கிரு கிருங்குது.
ஆஹா ஓஹோ.
மலரை போலே மினுமினுங்குது, மனசுக்குள்ளே குறுகுறுங்குது. பல பலங்குது, சிலு சிலுங்குது, குளு குலுங்குது, குறு குறுங்குது.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணே இழுத்து மறைச்சு இங்கே பாரு புரியும். ஏதோ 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 ஒரு
அந்த பிள்ளைய என்னடா பண்ண பாரு. அட பாவியா.
சாரி மேடம், பப்ளிக்கா நினைச்சாச்சு.
ஏங்க என்ன பண்றீங்க?
என்ன நடக்குதுங்க?
ஏய் இங்க பாரு, அதுக்கு ஒரு ஆபத்து கிடையாது, உனக்கு தான் ஆபத்து பாத்துக்க.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் ஓட்டன்னு வச்சுக்க தெரிச்சு போயிரும். இங்க வந்தீனா
அத்தி நான் என்ன பண்ணுவேன், ரெண்டு பேரும் உடையும் ஒரே மாதிரி இருக்கு.
அதுக்காக ஆள் தெரியாம வரியா நீ? நச்சு போடுவேன், நச்சு நச்சிருவேன். அங்க பாரு.
இந்த பிறகு நீ வேற
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. பெண்மை என்பது உண்மை என்பது பேச்சில் நின்றது வெக்கம் வந்தது. பெண்மை என்றது உண்மை வென்றது பேச்சில் நின்றது வெக்கம் வந்தது.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணே இழுத்து மறைச்சு இங்கே பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கோ உனக்கோ எனக்கோ. நல்லா இருமா
இதுதான்
அண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
நினைப்பு வந்தது.
ஆனா சப்புள் கொடுத்தான் பாரு.
இட்லிக்கு உளுந்து ஆட்டுற மாதிரி என்னை சித்திர
அண்ணா வணக்கம்.
ஏய் இந்தா இந்தா இங்கே பாரு.
ஆத்தா.
அண்ணா என்னண்ணே என்ன பிரச்சனையா, ஏன் இப்படி அழுகுறீங்க? இல்ல சோகமா இருக்கிற மாதிரி உங்க முகம் இருக்கு. தங்கச்சி நான் இருக்கும்போது சோகமா நீங்க இருக்கலாமா? உங்களுக்கு என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன். அதனால தான் தலைவி என்ற பொறுப்பை கொடுத்து அப்பா காட்டுக்கு அனுப்பியிருக்காரு. என்னண்ணே
நம்ம இடத்துக்கு நயன்தாரா வந்திருக்கு.
ஐயோ
யாரு
நயன்தாரா
அவர் கட்டி
நயன்தாராண்ணா?
அவர் சிவன் டைரக்டர் இருக்கார்ல, அவங்க ஒய்ஃப் தான்.
அவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க?
ஏய் இந்தா இந்தா இங்கே
இந்தா நயன்தாரா நீ பார்த்தது இல்லை தான்.
ஆனா அவங்கள பார்த்தது இல்லனே, அவங்க போய் நான் எப்படி பார்க்க முடியும்?
அவங்க பா அவங்கள நேரில்
நம்ம வேலையே நமக்கு சரியா இருக்கு, அவங்கள போய் பார்க்கறது நமக்கு வேலையா?
அவங்களுடைய ரசிகை தானே நீ.
ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
நயன்தாரா காட்டவா?
ஆமா, நல்ல தைரியமான பெண்மணி அப்படிங்கும்போது அவங்கள நமக்கு பிடிக்கதான் செய்யும்.
அத்தா உன் கண்ணை மூடிக்க, கண்ணை மூடிட்டு அப்படி லொல்லாண்டு முழிச்சு பார்க்க நயன்தாராவை.
ஏ ம் சரி.
ரெடியா?
ம் லொல்லா.
லொல்லா
ஐயோ அண்ணா எனக்கு மயக்கம் வருதுண்ணே.
இதே அருவத்த உள்ளையா அனாதையா?
ஏப்பா என்ன பணி நேரத்துக்கு எல்லாம் நீங்க ஒரு முடிவு பண்ணிட்டீங்களா
அதான் நயன்தாரா.
நாத்துனா
வந்து? ஏயா நாங்க மட்டும் இங்க உட்காந்துருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
ஹலோ சார், performance sir.
நான் எதுக்குப்பா?
இந்த விளையா இந்த விளையாட்டு எங்களையும் சேர்த்துக்கிறீங்க.
நாத்துனா
ஒன்னாவே வந்தோம், ஒன்னாவே
நாத்துனா
ஏ அண்ணா என்ன நயன்தாரன் சொன்னீங்க, நாத்தனான்னு கூப்பிடுது
சாப்பிட்டோம்.
எப்படி நாத்தனா?
நீ ஏத்துனா அது நாத்துனா.
எத?
நீ நீங்க என் மண்டையில மசுரலன்னு தானே பாக்குறீங்க.
இதுக்கு தானே போன மடல செகுல தறிக்க அரைஞ்ச வீ கிடந்த.
ஐயோ அண்ணா, இப்ப இருந்தாலும் அது ஒரு அவங்க வந்து ஒரு பெண்மணி, பெண்ணுக்கு மரியாதை கொடுக்கணும்.
அத்தா நம்ம நயன்தாராவோ இந்த டென் தாராவோ வர்ணிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
இந்த பிள்ளை வந்து உயிர் தோழி.
புடிச்சு வச்சு கொடுக்குறாங்க.
உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுனா தான் என் ஆசையே.
யார் இது? யார் ரெண்டுத்துக்கும்
உங்க ரெண்டு பேருக்கும்
எங்க பறிக்கு தண்ணி முண்டையா காணோம்.
எங்கண்ணே?
புருஷன் எடுக்க
நயன்தாரா. ஏய் எரும மாடு.
நான் இதை கட்டிக்கிறேன், நீ போயிரு. நயன்
என்ன இப்போ வந்து அப்படி சொல்றீங்க?
என்ன
நான் நாலு மாசமா ஏற்கனவே முழுகாம
எங்கன குனிஞ்ச? இல்லை எங்கன குனிஞ்சு தண்ணி மொக்கு.
நான் உங்களை நம்பித்தானே வந்தேன், நீங்களே இப்படி சொல்றீங்களா மச்சான்?
எனக்கு பக்குன்னு வருதுன்னு. அண்ணா இதுக்கு நீங்க தான் காரணமா?
ஆமா.
அன்னைக்கு கொஞ்சம்
இவங்களே இப்படி இருக்காங்க, இவங்களுக்கு குழந்தை பிறந்ததுன்னா எப்படி இருக்கும்?
நக்குன மாதிரி இருக்கும். ஏத்தா அன்னைக்கு அன்னை அன்னை தீபாவளியில் கீரில் இருந்தேன்.
இல்ல குழந்தை வந்து ஒண்ணு உங்களை மாதிரி இருக்கும், இல்ல உங்க அண்ணனா உங்க அண்ணனை மாதிரி இருக்கும்.
எதுக்கு என்ன மாதிரி இருக்கு?
நீங்க ரெண்டு பேரும்
அண்ணனை மாதிரி இருந்தா தப்பிச்சுக்கலாம்.
ஏய் நயன்தாரா உதைக்கிறேனா?
இல்ல.
கடவுளே,
ஐயோ பேசாம களவாணி பையன் மயனே.
எந்த டேய் எந்த பொம்பளையாவது இந்த மாதிரி.
ஐயோ வலிக்கிடும் வலிக்கிட்டு போகுது, வலிக்கிட்டு போகுது.
நான் காணாம இருக்கேன், என் கர்ச்சி போறேன்.
நீ ஏப்பா வாயாம
இங்க வா, நீ இன்னொரு துண்டை காணாங்க.
செக் பண்றாப்லையா?
நயன்தாரா கூப்பிட்டு
ஒழுக்கமா இருங்க எல்லாரும்.
போக மாட்டான்.
தங்கச்சி.
மச்சானை விட்டு எங்கேயும் வர மாட்டேன்.
நீ பக்கத்துல வராது, எனக்கு செந்தட்டி மாதிரி அரிக்குது. என்னண்டோ நோ நோ. இது என்னடா இது இளங்குடி?
சரிண்ணே கடந்து போட்டோம். இருந்தாலும் அண்ணா அவங்க மாசமா இருக்கேன்னு சொல்றாங்க. மாசமா இருக்கிறதுக்கு காரணம் நீங்க தான். பெண் பாவம் பொல்லாது.
வளக
ஏய் உங்ககிட்ட போடிமா.
இப்படிலாம் வந்து யாருன்னா சட்டையாரும் கொடுத்து விடுவேன் எனக்கு. சரி இருந்தாலும் பொம்பளை பிள்ளை அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன இருந்தாலும் மதனினே இவங்களை முதல் தரமா கட்டிக்க, அந்த பிள்ளைய ரெண்டாம் தரமா கட்டிக்க.
அம்மா இது என்னம்மா, இதுல நியாயமே இல்லம்மா.
ஏண்டி எங்க அண்ணனை விட்டா உனக்கு வேற ஆள் ஏது?
ஏய்
இருக்கிறா
அதுக்கு பிள்ளை வரந்தா நீ பீ துணி அலச வேணாமா?
உங்களுக்கு பீத்தண்ணி அழைச்சு போறதுக்கா நான் இருக்கேன்.
ஏ என்ன குழந்தை பின்னாடி போயிருச்சு. உங்களை மாதிரி சுத்துறமா
பின்னாடி போயிருச்சு.
உங்களை மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கேன் உள்ள. பெரிய ஊர் சுத்தி போயில இருப்பேன் இருக்க.
ஊரு சுத்தி பயலா இருப்பான் போல இருக்கு.
என்ன அடிச்சாலும் ஒதுக்குறேன்ல. காரணம் என்ன தெரியுமா? காலையில ரெண்டு உளுந்தோட சேர்த்து வாங்கி தருவேன்.
இல்ல நரிக்குடியில அப்பம்.
அம்மா இறந்தடிக்குது என்ன பண்ணி? தங்கச்சி அபிராமி வள்ளி, புதுக்கோட்டையிலிருந்து உன்னை மகேந்திர வேனில் ஆம்பளை உரம் உட்காந்துட்டு உன்னை படுக்க போட்டு கொண்டு வந்தோம்.
அண்ணா சரிங்கண்ணே.
என்னது
ஒரு சீட்டில் படுக்க போட்டு கொண்டு வந்து உனக்கு சாம்பார் சோத்தை போட்டு நேர நேரத்துக்கு டீ வாங்கி கொடுத்து பெருமாளே ஓஞ்சுவானே.
பெருமாள் ஓஞ்சு போன யார் பெருமாள்?
ஆனால் நீ இந்த கமுதக்குடி கிராமத்தை ஏமாத்துற. அரைஞ்சூரிய மயிர் மேனே. என்ன ஒரிஜினல் பொம்பளை தோத்து போவாங்கள.
ஏலே அண்ணே உங்க மேல எவ்வளவு ஒரு பாசம் இருந்தா வேர்க்காம பாத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மதனி கிடக்க நாங்க புண்ணியம் பண்ணிருக்கணும்லண்ணே.
அபிராமி பாடுன பேசுன என் தங்கச்சி தான் நீ வள்ளி. நான் கண்டெடுத்து வளர்க்கலைன்னா நேரம் உன்னைய காக்கா கொத்திட்டு போயிருக்கோம்.
சரிங்க. நாய் நரி இழுத்துக்கிட்டு போயிருக்குங்கிற.
வள்ளி ஆடணும். கைதட்டலாம் இளஞ்சிங்கங்களை, கைதட்டுங்க.
வள்ளி ஆடணுமா?
மதினின்ற அவன் தான் முத எதிரியா இருக்காவ.
மதனி மதனி மச்சான் இல்லையா,
முத உனக்கு சம்பளம் என்ன என்ன பண்ணீங்க மச்சான்?
எதுக்கு
மதனி மதனி மச்சான் இல்லையா,
நீ பண்ணதுக்கு சம்பளமே இல்லைன்றான். அப்படியே சாக்காரியான் பாத்தியா?
ராத்திரிக்கு துணையாக வரலாமா?
அதையும் குத்தி பிடிச்சதான்.
ஆடுங்கம்மா.
ஏன் இப்படி அங்க பாரு குத்தி குத்தி அமைக்க அமைக்க.
சிஞ்சுன்னாக்கன சினக்கனாக்கர சிஞ்சுன்னாக்கர நந்தா சிஞ்சுன்னாக்கர சினக்கனாக்கர சிஞ்சுஞ்சாக்கர சிஞ்சஞ்சா.
அண்ணே என்ன பண்ண போறீங்க? என்ன பண்றீங்க?
சிஞ்சுனாக்குன்னு போட்டே நீ ஏதாவது போடு.
அதை எதுக்கு இதை போட்டீங்கன்னு கேக்குறேன்.
எல்லாத்துக்கும் ஒரே அடி தாண்டா அடிக்கிறேன். எத்தனை சாவத்தவைய எல்லாத்துக்கும் டிவ்வுன்னு டிவ்வுன்னு. பா இவன்
எலங்கிளியே எலமல வகிலே அலோல பாடும் அன்னமே வகிலே படத பழ புரச்சயமானே வந்தேனே மாமந்தானே. சிஞ்சி நக்கர் சினக்கு நக்கர் சிஞ்சி நக்கர் சிஞ்சின்ன சிஞ்சி சின்னக்கட சின்ன சின்ன. என்னங்கண்ணே
ஆடு
ஆடுறதா? எனக்கு ஆட வராதுன்னு.
அப்ப இந்த வேனை திருப்பி வர சொல்றேன், அந்த பொம்பளை ஏற்றி விடுறான். என் தங்கச்சி எனக்கு வேணாம், எழுதி கொடுக்குறேன்.
சரி விடுங்க. வேற ஏ ஏ என்ன ஆடுது?
எனக்கு ஆடும், எனக்கு ஆடும்.
என்னது?
வெவ்வேறு முளைப்பாரி அடியா அடிச்சு இறக்குறேன்.
சரி எடுத்து போது. ஆனா காலத்தாமதான் காரியம் கட்டுன்னு சொல்லிட்டாங்க. பறவைலாம் வந்துகிட்டே இருக்கு.
விரட்டிக்கிட்டு ஆடு.
பறவையை விரட்டுறோம், ரெண்டே ரெண்டு ஆடுறோம், ஓடிக்கிட்டே இருக்கும். சரியா?
நன்றி.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலவே
ஆலோலம் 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 சாலோலமே
ஆலோலோ.
பாண்டி ஊர்ல அடிச்சு தெரிஞ்ச வேண்டாமே.
சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கூட்ட.
சோ சோ சோ
என்ன இப்படி போட்டு கொடுமைப்படுத்துற?
என்ன ஆடுற? உங்க அப்பையும் மட்டும் ஆட்டம்.
அவங்க வேற மாசமா இருக்கேன்னு சொல்லிருக்காங்க. நீ இந்த மாதிரி கொடுமைப்படுத்தா புள்ளைகள
தங்கச்சின்னு வாக்குறேன் பாருவேன், என்ன மாசமா இருக்காவ?
நீ தானே நான் சொன்னேன் தூக்க வரிசையில என்னமோ.
இதையும் அதையும் மாசமாக்கி இருக்க, நீ எப்படியா போட்ட ஆளு?
ஏத்தா அன்னைக்கு போதையில இருந்தேன் சைடு சுவிட்சு இது இது நினைச்சு காடையை நினைச்சு இது ஆடையை இது
ஆலோலோ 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 சோலோலவே.
நீ எதுக்கு அந்த பிள்ளைய என்னவோ பண்ண பாக்குற? அந்த பிள்ளைய நாலு மாசம் மாசம் ஆக்கிட்ட, இப்ப ரெண்டாவது இந்த பிள்ளைகிட்ட வர்ற.
அத்தி இது எவன் பொண்டாட்டினே எனக்கு தெரியும். அது ஜெராக்ஸ், அது ஒரிஜினல். எல்லாரும் பத்திர செலவுக்கு வந்துருவாங்க.
ஐயோ தேவையில்லை நமக்கு.
வந்துட்டார்.
பரவாயில்ல, வந்துகிட்டே இருக்கு. என்ன விஷயம்? எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை கூட அப்பா சொல்லிருக்காருல்ல, யாரு கடை இருந்தாலும் மாறி கடை நிக்குமா?
ஆமாம்மா, ஆமா, இருக்கக்கூடாது.
இப்படியே கூட்டம் பண்ண வர்றோம்னா பரவ போகாது. உள்ள போறோம், ஆளுக்கு ஒரு புறமா இருந்து காவலை பார்க்கிறோம் முருகன் நினைத்து.
வர்றாருமா, முட்டை பெருச்சாலி வர்றாரு.
யாரு இது? எலி மருந்து வச்சிருவேன் பெருச்சாலிக்கு.
முட்டை முட்டை பிறந்தவர் பிரம்மா மைந்தன் வர்றாரு. உனக்கு தெரியாது, பெருங்கொண்ட சாமியார் இங்க வந்திருக்கிறார்.
முட்டை முட்டை பிறந்தாரு. இங்க வந்திருக்காரா? இங்க வருவதற்கு என்ன காரணம்?
டி ஆர் மகாலிங்கம்.
எதுக்கு
என்ன இது கூட சிரிக்கிறாங்க? டி ஆர் மகாலிங்கம் தானே சொன்னேன்.
இங்க எதுக்கு வந்திருக்காருன்னு கேட்டேன்.
நம்மள்ட்ட சண்டை போட வந்திருக்கார்.
நம்ம கிட்ட சண்டை போடுறதுக்கு எதுக்கு அவரு இங்க வராரு?
அப்ப வேணா பரமக்குள்ள சண்டை போட சொல்லவா?
ஓஹோ, அப்படி ஒண்ணு செய்வாரோ?
ஆமா, வர்றாரு டி ஆர் மகாலிங்கம்.
எப்படி சண்டை போட்டாலும் சரி, எப்படிப்பட்ட மகாலிங்கமா இருந்தாலும் சரி, இடத்துக்கு வரட்டும்.
வரட்டும்,
யாரு திறமசாலின்னு அப்புறம் பாத்துக்கலாம். சண்டை பொண்ணுங்கிற நோக்கத்தோட இங்க வரக்கூடாது. நான் ஒரு மாதிரியான ஆளு,
நீங்க போயிடாதீங்க. வள்ளியா நாரதரா?
நான் வேற மாதிரி ஆளு. நல்லா பேசுனா சந்தோஷமா நல்லா பேசிட்டு பேசாம போயிருவேன்.
இந்த ஒரு ஆளு தான் கைது.
விதண்டாதம் பண்ண அள்ளி வச்சு மூடி விடுவேன். என்ஜாய் தெரியுமில்ல?
என்ன அள்ளி வச்சு மூடுனாலும் முறை வந்து வெளியே தெரியும்.
ஏன்னு யாருக்கு கொண்டையிலேருந்து கொட்டை வரைக்கும் அத்துக்கிட்டு விட்டுருவேன்.
நான் சொன்னது குழம்பு சட்டியை. நன்றி, வணக்கம். அஞ்சுக்கு பதிலாக ஆற போட்டேன்.
ருத்ராட்சம் கொட்டை
என்ன சொன்ன?
சாமியை சந்திப்போம்.
பார்க்கலாமா? ஆலலம் சோ.
பச்சை லைட்டு, பச்சை லைட்டு.